Merry Christmas and Happy New Year from the Chennai Silks. Let the celebrations begin.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஜனவரி 1 என்ன நடக்கும்? மீண்டும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை விட்டுருங்க. இனிமே உங்களுக்கு அப்படி ஒரு வார்த்தையே கிடையாது. ஃபஸ்ட்டு பாயிண்டே அதான். கடகராசிக்காரர்கள் கா ஃபார் கடகம், கா ஃபார் கடன். ஏதோ ஒன்று நீங்கள் பிளட்ஜ் பண்ணது உங்களுக்கு திரும்பி வருங்க. சில பேர் முழுக போகிற நகையை கூட, நிறைய பேருடைய தவறான ஒரு கருத்து என்னவென்றால், உங்களுக்கு கெடுதல் செய்பவர்கள் மறைந்தால் அது உங்களுக்கு யோகமாக மாறும். உங்களுடைய வாழ்க்கையில் வீட்டை முதல்ல க்ளீன் பண்ண டைம் இல்லை சார், டைம் இல்லை, டைம் இல்லை, டைம் இல்லை. காரணம் என்னன்னா, சுக்கிர பகவான் 4, 11 கூடிய பாதகாதிபதி. அவன் இருந்தாலும் உங்களுக்கு கெடுதல் தான் பண்ண போகிறான். அடுத்ததாக செவ்வாய் பகவான் உச்சம் பெறுகிறார். எப்போ எந்த செவ்வாய் 6ஆம் இடத்துல மறைந்து உங்க கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையில் கஷ்டத்தை கொடுத்தாரோ அதே செவ்வாய், ஜென்ரலாகவே செவ்வாய் உச்சம்னா வேற பேச்சே கிடையாது. காரணம் என்னன்னா, 5 கூடியவன் யோகாதிபதி உச்சமாக போறாரு. இருக்கிறதுலையே உங்களுக்கு தான் இந்த ஜனவரி மாதம் சூப்பர் டூப்பர் பலன்கள். 4, 11 கூடிய சுக்கிரன் உங்களுக்கு பாதகாதிபதி, கெடுதலை மட்டுமே செய்பவன். உலகெங்கிலும் இருக்கும் IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஜனவரி மாதம் எப்படி இருக்க போகிறது, ஜனவரி மாத பலன்கள் பார்த்துட்டு இருக்கோம். என்ன சார் சொல்றீங்க, நியூ இயர் பலனே ஒன்றும் முடியல, அதுக்குள்ளே ஜனவரி மாதம் வந்துட்டீங்களே. நிறைய பேருடைய கேலி கிண்டல் கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கேன். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்தால்தான் எதையுமே ஒரு தெளிவாக சொல்ல முடியும். ராசி பலன்கள் என்பது என்ன அப்படின்னா, இந்த மாதம் நம்ம என்ன செய்யலாம் செய்யக்கூடாதுங்கிற ஒரு ஓரல் ஸ்டடி, அவ்வளோதான். ஸோ அப்போது கடகராசிக்காரர்களுக்கு என்ன ஜனவரி மாதம் எப்படி பிறக்கிறது? மலர்களோடு பிறக்கிறதா, மலர்களை கொண்டு வருகிறதா? ஜனவரி 1ஆம் தேதி என் வாழ்க்கையில் மகிழ்ச்சி கிடைக்குமா? இல்லை மீண்டும் மீண்டும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை விட்டுருங்க. இனிமே உங்களுக்கு அப்படி ஒரு வார்த்தையே கிடையாது. காரணம், அஷ்டம சனிலாம் முடிஞ்சு போய் ரொம்ப நாளாகுது. இனிமேலாம் உங்களுக்கு அஷ்டம சனியும் கிடையாது, வேற ஒரு பிரச்சனையும் கிடையாது. அப்போது கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஜனவரி 1 என்ன நடக்கும்? 3 நாள் பயிற்சி நடக்க போகுதுங்க. உங்களுக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத தெளிவாக சொல்லிடுறேன். இப்போது ராசியில் குரு பகவான் உச்சமாக இருந்தார். எப்போ? நவம்பர் டிசம்பரில். நன்றாக யோசித்து பார்த்தீர்களானால் இந்த நவம்பர் டிசம்பரில் நிறைய சேஞ்சஸ் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், குருவே உடம்புல உச்சங்கும் போது ஹெல்த்தை பற்றிய கான்சியஸ், சேவிங்ஸை பற்றிய கான்சியஸ், எதுக்கு நமக்கு இதெல்லாம், நமக்கு இவெல்லாம் என்ன செய்ய போகிறான், இவங்க கூட சுற்றி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற எண்ணங்கள் எல்லாம் நண்பர்களே ஃபில்டர் பண்ணியிருப்பீங்க. இவர் கூட மட்டும் பழகினா போதும், நமக்குன்னு ஒரு 2-3 பேர் இருந்தால் போதும், இவெல்லாம் தேவையில்ல, பிளாக் பண்ணு எல்லாத்தையும் அப்படிங்கிற மாதிரி முடிவுகளுக்கெல்லாம் கூட போயிருப்பீங்க நீங்கள். காரணம் என்னென்னா, திட்டமிட்ட ஒரு வாழ்க்கை, திட்டமிட்ட ஒரு குடும்பம், திட்டமிட்ட நம்மளுடைய ஹெல்த்து, இதை மட்டும் போதும் நமக்கு.
அப்படிங்கிற எண்ணம் இந்த குரு பகவான் தந்திருப்பார். இப்போது 2026 ஜனவரி 1ஆம் தேதி இந்த கடகத்தில் இருந்த குரு பகவான் அப்படியே மிதுனத்துக்கு போகிறார். மிதுனத்திலிருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. உங்களுடைய 12ஆம் வீடு. நண்பர்களே, நிறைய பேருடைய தவறான ஒரு கருத்து என்னவென்றால், எது மறைவு என்றாலும் அதை மறைவு என்று நீங்கள் நினைத்துக் கொள்கிறீர்கள். எதுவுமே நல்லவர்கள் மறைந்தால் தான் நீங்கள் வருத்தப்படணும். உங்களுக்கு கெடுதல் செய்பவர்கள் மறைந்தால் அது உங்களுக்கு யோகமாக மாறும். நம்ம பாஸு நம்ம கம்பெனியில் எப்படா நம்மளை வேலையை விட்டு அனுப்பலான்னு யோசிச்சுட்டே இருந்தார் நம்ம பாஸ் இல்லையா? அவர் டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டார். இப்போ வேற பாஸ் வந்துட்டார். இது நல்ல விஷயமா கெட்ட விஷயமா? ஒரு வகையில் இனிமேல் கம்பெனியில் வேலைக்கு நமக்கு இந்த த்ரெட்டனிங் இருக்காது, நமக்கு எப்படா வேலை போகும் அந்த பயம் இருக்காது. இது நல்ல விஷயம். இருந்தாலும் நல்ல மனுஷன் மாறிட்டார், ஓகே, அது ஒரு வேதனை தான். இருந்தாலும் அது நமக்கு என்னங்கிறத கதையை மட்டும் பாருங்க. இப்போ கடகராசிக்காரர்கள் ஆறுக்குடைய குரு பகவான் 12இல் மறைட்டு சார், மறைட்டும். ஆறுக்குடையன் 12இல் மறைஞ்சா என்ன ஆகும்? விபரீத ராஜயோகம் வருகிறது. விபரீத ராஜயோகம். நண்பர்களே, இந்த விபரீத ராஜயோகம்னா என்னங்கிறத தெளிவாக உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். 3, 6, 8, 12 கூடியவர்கள் தனக்குள் தான் மறைந்தால் அது ராஜயோகம் என்று பழைய சம்ஹிதையெல்லாம் இருக்கு இல்லையா, ஜோதிட சாஸ்திரத்தை எழுதின சம்ஹிதை, அதிலெல்லாம் சொல்லப்படுகிற ரூல். இது தெரியாம தான் நம்மளே கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறோம், நம்மளை நம்மளே கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறோம். ஆறுக்குடைய குரு பகவான் 12இல் மறையும் போது கடன் அடைய போகிறது என்று பொருள். ஃபர்ஸ்ட் பாயிண்டே அதான். கடகராசிக்காரர்கள் கா ஃபார் கடகம், கா ஃபார் கடன். ஸோ ரெண்டுமே கடன் தான். அப்போ அந்த கடன்கள் அடைய போகின்ற மாதமாக இந்த ஜனவரி மாதம் இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. 12ஆம் இடத்து குரு பகவான் பிளட்ஜு பண்ண நகையை மீட்டுறார். என்ன சார் ஹிந்தி படிக்க போச்சு சார், கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக ஹிந்தி தான் சார் படிக்குது. இப்போல்லாம் எல்லா மொழியும் படிக்க போகுது, பேங்க்கில் கூட போகுது. ஸோ ஏதோ ஒன்று. மற்றபடி ஒரு காலத்தில் நம்ம சொல்லிட்டு இருந்தோம், இவங்க எதாவது அடகு வச்சோம் அப்படிலாம். ஏதோ ஒன்று நீங்கள் பிளட்ஜு பண்ணது உங்களுக்கு திரும்பி வருங்க. சில பேர் முழுக போகிற நகையை கூட கடைசி நேரத்தில் எதையாவது ஒரு பணத்தை கட்டி அந்த முழுகாமல் காப்பாற்றுவீங்க. பல ஆண்களுடைய வெற்றி என்ன தெரியுமா? ஒய்ஃப் கிட்டேருந்து வாங்கின நகையை முழுகாமல் மெயின்டைன் பண்ணுறாங்க பாருங்கள், அது பெரிய வெற்றி. அது அங்கே அடைஞ்சு பார்த்தா தான் தெரியும். ஸோ 12ஆம் இடத்துல குரு பகவான். அடுத்து இந்த குரு பகவான் எதை எதை பார்க்குறார், இந்த வருடத்தில் என்னென்ன சிறப்பு? 8ஆம் இடத்து சனி பகவான் 9க்கு போயிட்டார். சந்தோஷம், இனிமேல் என்ன டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். ஆமாம், இனிமேல் உங்களை ஒரு சனி பகவான் டிஸ்டர்ப் பண்ண போகிறது இல்லை. அப்புறம் சனி பகவான் வேறு என்ன தான் செய்வார்? அவரும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி 10ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தை பார்த்துடுறாரு கடன் அடைக்கிறதுக்கு. ஜனவரி மாதம் எதுக்கான மாதமோ இல்லையோ நண்பர்களே, கடன் அடைப்பதற்கான மாதம். நான் ஒவ்வொரு இடத்துலையும் சொல்லிக்கிட்டே இருக்கேன். நான் 2-3 விஷயம் தான் என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெளிவாக புரியும். கடன் அடைச்சிருங்கன்னு சொல்லுவேன், உடம்பை பார்த்துக்கோங்கன்னு சொல்லுவேன், உங்கள் ஒய்ஃபு உங்கள் குழந்தை இதெல்லாம் தான் முக்கியம், வேறு எதுவும் முக்கியம் இல்லைன்னு சொல்லுவேன். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். சனி பகவான் 10ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது கடன் அடைக்கிறீங்க, உங்களுக்கு வேலை கிடைக்க போகுது போன்ற விஷயங்கள். இப்போது கிரகப்பெயர்ச்சிகள்னு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய 6ஆம் இடத்துல ஒரு டீமே உட்காந்துருதான். இது இந்த நவம்பர் டிசம்பரில் இன்னைக்கு நான் என்ன பண்ணுறேன் பாரு, இன்னைக்கு உட்காந்து இந்த மிஷினை அக்வேர் அனுவரை பிரித்து போட்டு சர்வீஸ் பண்ணி மாட்டிடுறேன் பாரு என்ற எண்ணத்தோடு உட்காந்தது தான். கொஞ்ச நேரத்தில் ஃபோன் வரும், கொஞ்ச நேரத்தில் எங்கேயாவது கூப்பிட்டு போயிடுவாங்க.
ஆக மொத்தம் இன்னைக்கு இந்த வேலை நடக்கலைல்ல, நடக்கலை. நண்பர்களே, ஒரு தெரிஞ்ச ஒரு கிளைண்ட் ஒருத்தர் சொன்னார், அவங்க வீட்டில் வைக்க போடணுன்னு அவங்க ஊரில் ரொம்ப ட்ரை பண்ணுற அந்த 2 மாதமாக இருந்து அதை செய்யறதுக்கு அவரால் முடியல. ஆனால் பணம் இல்லாமல் கிடையாது, அவருக்கு நேரம் இல்லை. ஒரு சின்ன பிரச்சனை, ஒரு மரத்தை வெட்டலாம், டைம் இல்லை. எதுக்கு டைம் இல்லை? சில பேர் விவசாயம் பண்ணுறவங்கெல்லாம் சரி, அவர்களுடைய இதை பராமரிக்கிறதுக்கு களையெல்லாம் வெட்டணும்னு நினைக்கிற டைம் இல்லை. உங்கள் ஃப்ளாட் லைஃபுக்கே கூட எடுத்துக்கோங்க, உங்களுடைய வாழ்க்கையில் வீட்டை முதல்ல க்ளீன் பண்ண டைம் இல்லை சார். டைம் இல்லை, டைம் இல்லை, டைம் இல்லை. காரணம் என்னென்னா 6ஆம் இடத்துல எல்லாரும் மறைஞ்சிட்டாங்க. 6ஆம் இடம் என்பது ரண ருண ரோக சத்ருஸ்தானம். நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், மறைவெல்லாம் மறைவல்ல. 6ஆம் இடத்துல யாரெல்லாம் இருக்கா? முக்கியமான ஆளுங்கெல்லாம் போய் 6ஆம் இடத்துல மாட்டிக்கிட்டாங்க. அதான் பிரச்சனை. உங்கள் லைஃப்பில் 3, 12 கூடிய புத பகவான் 6ல் மறைஞ்சிட்டார், சந்தோஷம். திரும்பவும் கடன் அடைக்க தான் போகிறார் அவர். அடுத்ததாக சுக்கிர பகவான் 4, 11 கூடிய பாதகாதிபதி, அவன் இருந்தாலும் உங்களுக்கு கெடுதல் தான் பண்ண போகிறான். அவன் 6ஆம் இடத்துல மறைஞ்சிட்டான், சந்தோஷம். அடுத்ததாக இந்த செவ்வாய் மறைஞ்சார் பாருங்க, இதுதான் நீங்கள் வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா அவர் உங்களுக்கு யோகாதிபதி. இந்த யோகாதிபதி செவ்வாய் 6ஆம் இடத்துல மறைஞ்சதால தான் கை கெட்டுது வாய் கெட்டலை. நிறைய பேர் வந்து வீடு கிடச்சி கை கெட்டுச்சு வாய் கெட்டலை சொல்கிறாங்க பார்த்தீங்களா. என்னால் நான் ஜஸ்ட்டு போயிருக்க வேண்டியது தான், ஆனால் என்னால் பண்ண முடியல. நான் பண்ணலான்னு முடிவு பண்ணி எல்லாமே கிளியர் ஆயிடுச்சு, கடைசி நேரத்தில் எனக்கு வந்து நடக்காமல் போயிடுச்சு. இதுக்கெல்லாம் காரணம் என்னவென்றால் 5ஆம் இடத்து செவ்வாய் பகவான் 6ஆம் இடத்துல யோகங்களை தரல. முயற்சி என்னுடையது தான், உழைப்பு என்னுடையது தான், அமைப்பு இல்லையே, அதான் பிரச்சனை. அப்போது இப்போ என்ன நடக்கும்? 14ஆம் தேதிக்கு அப்புறம் புத பகவான் முதல் கிளியரன்ஸ் அவர் தான். ஏன்னா 12, 3 கூடையவர் விரையாதிபதி, அவர் 6லேருந்து 7க்கு போகிறார். இது மகரத்துக்கு போகிறார், சந்தோஷம். அடுத்து மகரத்துக்கு போனால் என்ன பெரிய விசேஷம் ஆகிட போகுது? ஒரு விசேஷமும் கிடையாது. 3 கூடையவன் 7ஆம் இடத்துக்கு போகும்போது சகோதரர்களுடன் ஒரு நல்ல உடன்படிக்கை, அவங்களோட ஒரு நல்ல பேச்சுவார்த்தை, அவங்க கூட ஏதாவது சண்டை போட்டிங்கன்னா இந்த 14ஆம் தேதிக்கு அப்புறம் சரியாயிடும். அதை விடுங்க, நம்ம யாரும் சகோதரர்கள்ட்ட பேசுறதுல நமக்கு நேரம் இல்லை. அடுத்ததாக செவ்வாய் பகவான் உச்சம் பெறுகிறார். எப்போ? எந்த செவ்வாய் 6ஆம் இடத்துல மறைந்து உங்க கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையில் கஷ்டத்தை கொடுத்தாரோ அதே செவ்வாய் 14ஆம் தேதி மகரத்துக்கு போய் உச்சம் பெற்று நன்மையை தரார். எழுதி வைத்துக் கொள்ளுங்க நண்பர்களே. 5 உங்களுடைய யோகாதிபதி உச்சமாகிறார். இதை விட வேற என்ன வேணும்? ஆதிசங்கரர் கேட்டதற்காக லக்ஷ்மி தேவி என்ன பண்ணாலாம், தங்க நெல்லிக்கனிகளை அப்படி கொட்டினாலாம் வீட்டுக்குள்ள. அந்த மாதிரி உங்கள் வீட்டிற்குள் தங்க மழை பெய்ய போகிறது. காரணம் என்னவென்றால் ரியல் எஸ்டேட் தொழிலில் இருக்கிறவங்க, கல் மண்ணி ஜல்லி வேலை செய்கிறவங்க, அதே மாதிரி ஒரு பிளாட்டு அப்படி லேஅவுட் லேஅவுட்டாக போட்டு பார்ட் பார்ட்டாக விற்கிறவங்க, இது போன்ற தொழில் உடையவங்களாம் மிகப்பெரிய பிரம்மாண்டமான அமைப்புங்க. பில்டர்ஸ், வீடு கட்டி கொடுக்குறவங்க, இவர்களுக்கெல்லாம் அரசு பணியில் இருக்கிறவங்க, போலீஸ் தீயணைப்பு துறையில் இருக்கிறவங்க, வெடிமருந்து கெமிக்கல் போன்ற துறைகளில் இருக்கிறவங்க, செவ்வானா என்ன தைரியம், வீரம், ஆயுதங்கள், அதாவது இந்த ஆப்ரேஷனல் சர்ஜிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் பண்ணுறவங்க, இவங்க அத்தனை பேருக்கு பிரமாதமான நேரம். ஜென்ரலாகவே செவ்வாய் உச்சன்னா வேற பேச்சே கிடையாது. காரணம் என்னன்னா 5 கூடையவன் செவ்வாய் பார்த்தால் மின்னலை போல் ஒரு மகன் பிறப்பான்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. செவ்வாய் உச்சம் பெற்றால் எப்படி பிறப்பான்? மின்னலை போல் ஒரு மகன். ஐவிஎஃப் பண்ண சார், ஐவிஎஃப் பண்ண சார், ஐயூஐ பண்ண சார், ஒன்றும் செட் ஆகலை. கவலைப்படாதீங்க, செவ்வாய் உச்சம், கண்டிப்பாக குழந்தை பிறந்துடும். அப்படியே வாங்க, அடுத்த போனஸ். என்ன போனஸ்? சூரியன் சுக்கிரன் இவங்கெல்லாம் சும்மா தான் இருக்காங்க. இதாக்கி கீழே உட்காந்துருக்கான். கமான், நீங்கள் ரெண்டு பேரும் கூட ஏழாம் இடத்துக்கு வந்துருங்க. இவர்களையும் கடவுள் என்ன பண்ணுறார்? ஏழாம் இடத்துக்கு கூட. யார் இவர் தெரியுமா? ரெண்டு கூடிய தனாதிபதி. இவர் போய் ஆறாம் இடத்துல மறைஞ்சு நவம்பர் டிசம்பரில் கடகராசிக்காரங்க காசுக்கு பட்ட கஷ்டம் மாதிரி எப்பயுமே பட்டிருக்க மாட்டாங்க. காசுக்கு ரொம்ப டைட்டாக இருந்திருக்கும், ரொம்ப டஃபஸ்ட் டைம்ஸ் இதெல்லாம். அப்போ ரெண்டு கூடிய சூரிய பகவான் ஏழாம் இடத்திற்கு வந்த உடனே அந்த கட்டு உடைந்தது. இனிமேல் உங்களுக்கு பணம் கிடைக்கும். இனிமேல் இங்கே வரவேண்டிய பணமெல்லாம், வெளியே கொடுத்த பணமெல்லாம் வந்தாலே போதும் சார், என் வாழ்க்கை சரியாயிடும், இனிமேல் வந்துடும். அடுத்ததாக சூரிய பகவான் வந்ததைப் போலவே சுக்கிர பகவான் 4, 11 கூடியவர். அப்போ சுகஸ்தானாதிபதி, அவரும் ஏழாம் இடத்துக்கு வந்துடுறார். கல்யாணம் ஆகும், ஆஃபீஸில் ஒரு கௌரவம் கிடைக்கும். அப்போ கடகராசிக்காரர்களுக்கு எல்லாமே சூப்பராக இருக்குது. என்ன சூப்பராக இருக்குது? முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு ரெண்டு கூடைய தனாதிபதி சூரியன் ரிலீஸ் ஆகிறாரு, யோகாதிபதி உச்சமாக போகிறாரு. இருக்கிறதுலையே உங்களுக்கு தான் இந்த ஜனவரி மாதம் சூப்பர் டூப்பர் பலன்கள். காரணம் என்ன தெரியுமா? யோகாதிபதி உச்சம் உங்களுக்கு தான், வேறு யாருக்கும் கிடையாது. அடுத்ததாக உங்களுடைய புத பகவான் நார்மலாக எல்லாம் நல்ல விஷயம். ஒரு சின்ன ப்ராப்ளம் கடகராசிக்காரர்களுக்கு. என்ன ப்ராப்ளம்? 1000 தான் தங்கமே தங்கமாக இருந்தாலும், 1000 தான் குட்டி பாம்பாக இருந்தாலும் அது பாம்பு. எது? 4, 11 கூடிய சுக்கிரன் உங்களுக்கு பாதகாதிபதி, கெடுதலை மட்டுமே செய்பவன். அந்த சுக்கிரன் ஏழாம் இடமாகப்பட்ட இல்லற வாழ்வில் போய் உட்கார்றான். அவனோட டிபார்ட்மெண்ட்டே கலத்திரஸ்தானம் தான், கலத்திர காரகம் தான் அவன் பேரே. அவனை கொண்டு போய் ஏழாம் இடத்துல திருடங்கையில் சாவி கொடுத்த மாதிரி. இப்போ என்ன ஆகுதுன்னா, தப்பு பண்ணுறவன் கையிலேயே நம்ம ஆயுதம் கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ சுக்கிரனுக்கு பவர் கொடுத்து ஏழாம் இடத்துல உட்கார வைக்கும்போது இல்லற வாழ்க்கையில் பிரிவை கொடுப்பார். நண்பர்களே, ரொம்ப முக்கியமான விஷயமே தான். யாராவது கணவன் மனைவி உங்களுக்குள்ள ஒரு சின்ன கான்ட்ரவர்சி வந்தால் கடந்து போங்க. சரிம்மா விடுமா, வாழ்க்கையில் என்ன சரி உங்களுக்கு என்னப்பா வேணும்? எனக்கு கல்யாணம் நடக்கணும் சார், அப்புறம் வந்து நிறையா சம்பாதிக்கணும் சார், சரி சார், அப்புறம் கார் வாங்கணும் சார், சரி சார், அப்புறம் ப்ரமோஷன் வேணும் சார், சரி சார், அப்புறம் சந்தோஷமாக இருக்கணும். ஏய், அது தப்பு. கல்யாணம், காரு, ப்ரமோஷன், செல்வம், இதில் சந்தோஷங்கிற காம்போ இதுக்குள்ளே வராது. அது அது அதுக்குள்ளே ட்ரை பண்ணக்கூடாது. ஏன்னா சுக்கிர பகவான் 7க்குள்ளே போனதுக்கப்புறம் இது வேற காம்போ, சந்தோஷங்கிறது வேற, இதுக்குள்ளே இதை கொண்டு வரக்கூடாது. புரியுதா? அந்த தெளிவு உங்களுக்கு புரிஞ்சால் போதும். ஏழாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கும் பொழுது கல்யாணம் அது அது நடக்கட்டும் சார். அது நம்ம எப்படி ஆஃபீஸில் madam sir good morning sir, வணக்கம் சார், நல்லபடியாக போயிட்டுருக்கு சார் ரிப்போர்ட்லான்னு நம்ம சொல்கிற மாதிரி நம்ம ஒய்ஃப்டையும் நல்லபடியாக ஒன்றும் இல்லைம்மா நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தால் ப்ராப்ளமே இல்லை. Whenever you become manager எப்படி எதிர்த்து பேச முடியாதோ அதே மாதிரி இவங்களையும் எதிர்த்து பேச முடியாது அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா எந்த ப்ராப்ளமும் கிடையாது. நண்பர்களே, எல்லா ஒய்ஃபுமே உங்களை கடவுளாக பார்க்குறாங்க. அதை நான் அடிக்கடி நான் சொல்வேன், உங்களை கடவுளைப் போல பார்க்கிறார்கள், தினமும் அர்ச்சனை செய்வார்கள். நீங்கள் கடவுளை மாதிரி பேசாமையே இருங்க, பேசினாதான் பிரச்சனை. அப்போது ஏழாம் இடத்துல சுக்கிர பகவான் வர்றது ஆபத்து. ஐயோ இப்போ தான் எங்கள் வீட்டில் செப்பரேஷன் ஸ்டார்ட் ஆயிருக்கே, ஆயிடுச்சா? அப்போ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த 5வது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க.
டக்கல் சிஸ்டம், சூப்பர் டக்கல் சிஸ்டம் வரைக்கும் இங்கே போயிட்டுருக்கு. ஃபேமிலி ஜாதகமாக பாருங்கள். ஒவ்வொரு நாளும் காலைல 8 மணிக்கு பெரிய திரையில் IBC bakthi வச்சு பாருங்கள். அதான் என்னுடைய வேண்டுகோள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Merry Christmas and Happy New Year from the Chennai Silks. Let the celebrations begin.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.